வணக்கம். அருந்ததியர் சமூகத்தினருக்கு உள்ஒதுக்கீடு செல்லும். சுப்ரீம் கோர்ட்டில் 7 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்ட 3% உள் ஒதுக்கீடு சரியானது என தீர்ப்பளித்துள்ளது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் 18% இட ஒதுக்கீட்டில் 6% உள்ஒதுக்கீடு கேட்டு கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக கோரிக்கைகள் வைத்து போராடினார்கள் அருந்ததியர் சமூகத்தினர். கடந்த 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் அன்றைய முதல் அமைச்சர் கருணாநிதி அவர்கள் அருந்ததியர் சமூக மக்களின் கோரிக்கையை ஏற்று 3% உள் ஒதுக்கீடு வழங்கி சமூக நீதியை நிலைநாட்டினார். இதனால் பல ஆயிரம் மக்கள் பயனடைந்தனர். அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் வள்ளியரச்சல் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கவேல் அவர்கள் தலைமையில் கணபதிபாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகில் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். உடன் இந்திராணி சிவசாமி ஒன்றிய குழு உறுப்பினர், செல்வராசு 5வது வார்டு உறுப்பினர் மற்றும் வார்டு செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
போடுங்க.
இங்க பாருங்க.
ஆ கூட.
ஆ.